என்ன போய் திருடன்னு சொல்றாங்க.
ஐயா ஐயா, தர்மம் பண்ணுங்க ஐயா.
என்கிட்ட காசு இல்லப்பா.
யார் அது அங்கே புதுசாக உட்காந்துருக்குறான்? போய் கேட்போம். பா தம்பி.
அண்ணா, என்னை விட்டுண்ணா அண்ணா.
பா, பயப்படாத பயப்படாத. இந்த நேரத்தில் நீ என்ன பண்ணுறீங்க?
இல்லைண்ணா, எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணனும் நான் நகையோ பணம் எதுவுமே திருடலண்ணா. ஆனால் எங்கள் அண்ணனும் எங்கள் அம்மாவும் என்னை திருட்டு பட்டை கட்டி வீட்டை விட்டு வெளில அனுப்பிச்சிட்டாங்கண்ணா.
சரி, அதெல்லாம் நினச்சி வருத்தப்படாத, என் கூட வா.
இல்லைண்ணா, என்னை தேடி எங்கள் அம்மாவும் அண்ணனும் வருவாங்கண்ணா.
பா, அவங்க தேடி வர வேண்டிய நேரத்தில் தேடி வருவாங்கப்பா. இங்கெல்லாம் உட்காந்தா நம்மளுக்கு தான் ஆபத்து. நீ வந்தா வா, வர கட்டிப்போ.
நானா இருங்கண்ணா, மழை வர பெய்யுதுண்ணா, நானும் வரேண்ணா.
பா தம்பி வாப்பா, நம்மள மாதிரி ஆளுக்கு தான்ப்பா நல்ல இடம். பா, நீ நைட்டு இங்கே படுத்துக்கோ, காலையில் உங்கள் அம்மாவும் உங்கள் அண்ணனும் வந்துருவாங்க.
சரிண்ணா. அண்ணா, நீங்கள் ஏன்னா இந்த மாதிரி ரோடெல்லாம் தங்கின்னு இருக்கீங்க? ஓ, உங்களையும் என்ன மாதிரி அச்சு தொத்திட்டாங்களா?
அதுவாப்பா, <laughs> எனக்கு சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா அம்மா இல்லை. நான் ரோட்டில் தான் தங்குவேன். ஒரு நாள் எனக்கு செம்ம பசி. அண்ணா அண்ணா, ஹோட்டலில் சாப்பாடு மட்டும் வாங்கி தரீங்களாண்ணா?
தம்பி, காசுலாம் இல்லை, சாப்பாடும் வாங்கி தர முடியாது, போ வரமா.
இந்த மாதிரி சாப்பாடுலேருந்து ஆரம்பிச்சு ஃபோனு, நகை, பர்ஸு எல்லாம் திருடுற மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி ஒரு நாள் பஸ்ஸில் போய் என் கைவரிசையை காட்டலாம்னு நினச்சேன். அப்போன்னு பார்த்து அவங்கக்கிட்ட கையும் களவுமா மாட்டிக்கிட்டேன். அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? என்னை ஓடுற பஸ்லேருந்து கீழே தள்ளி விட்டாங்க. அப்போ போனதுதான்ப்பா இந்த கை.
ஐயோ பாவம்.
சரிப்பா, டைம் ஆயிடுச்சு, நீ படு.
சரிண்ணா.